இப்போ பார்த்தீங்கன்னா களி வந்து ஃபுல்லாகவே பாயில் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு கப்பரை கழட்டிட்டு நம்ம களி பாத்திரத்தை வெளியே எடுத்துக்கலாம்.
ஓகே, வாவ், சூப்பரான களி தயாராகிட்டதுங்க. பார்த்தீங்களா, நகை நகன்னு களி வந்து அருமையாக வந்திருக்குதுங்க. நாம் இப்போல்லாம் வந்து மற்ற எடுத்துக்கிட்டு கிண்டுனா இப்போல்லாம் கிண்டவே முடியாதுங்க. ஸ்பூனில் எடுத்துக்கலாமா? வா, இப்பயே நாக்கு ஊறுதுங்க. இருபது வருஷம் ஆகுதுங்க களி பார்த்து. எத்தனை உருண்டை வருங்க இது?
பத்து பீஸ் வரும்.
பத்து உருண்டை வருங்களா? ஆவி மணமணக்க களி கம கமன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா களி ருசியாக தயாராகிட்டுதுங்க. நகை நகைன்னு இருக்குதுங்க. போதுங்க, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு டைம் செஞ்சால் போதும். பத்து ஆப்பு களி இருக்குது. சூடாக செஞ்சுக்கலாம். அப்பப்போ தேவையானப்போ அப்பப்போ களி சூடாக செஞ்சுக்கலாம். நீட்டாக இருக்கும். மூணு நாளைக்கு வந்து தண்ணியில் வச்சுக்கிட்டாலும் வந்து களி கரையாதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
நான் கடைசியாக சொல்கிறேன், நம்பரை நோட் பண்ணிக்கங்க. மிஷின் வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. அப்போ ரெடியாக சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிட்றாங்க சார்.
ருசி பார்த்துடலாமா களியை?